ஒரு அசாதாரணமான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில நம்ம எப்படி நடந்துக்கிறோம், நம்மளோட அணுகுமுறை எப்படி இருக்கு, நம்மளோட attitude, அந்த சூழ்நிலை எப்படி ஹேண்டில் பண்றதை வச்சு பிரபஞ்சம் அல்லது கடவுள் அல்லது இயற்கை நமக்கு வந்து உதவி செய்யும், நமக்கு வந்து ஒரு பாதையை காமிச்சு கொடுக்கும், இலகுவாக்கி கொடுக்கும். அந்த அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்றதுக்கு அது நம்ம அணுகுமுறை தான் முக்கியம். காலைல ஒரு 7 மணிக்கு ஒருத்தரை கொண்டு பைக்கில் கொண்டு விட போறீங்க, பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட போறீங்க. ஒரு பிரதர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊருக்கு போறாரு. ஒரு 6:45 வீட்டை விட்டு கிளம்பி பைக்கில் வந்து பஸ் ஸ்டாண்டில் ஏற்றி விட்டு ரிட்டர்ன் ஆகிறீங்க. ஆகும்போது வண்டி ஸ்ட்ரக் ஆகி நின்று நின்ன உடனே கடுப்பாது, சனியை இந்த பைக்கை வச்சுட்டு உயிரை வாங்குது நம்மளை போட்டு, முதல்ல அந்த சனியை மாற்றி தொலைக்கணும் பைக்கை திட்டுறீங்க. உடனே கொஞ்சம் தூரம் தள்ளி பார்க்குறீங்க, ஒரு டீ கடை இருக்குது, பக்கத்தில் ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்கு. சரி, என்ன மெக்கானிக் ஷாப் பூட்டி இருக்கு. டீ கடையில் கேட்குறீங்க, மெக்கானிக் எப்போ வருவார் சார்? அவர் வர ஒரு 8 8:15 ஆயிடுச்சு சார். ஏன் பார்க்குறீங்க, 7 7:10. சரி, வழியில் கம்னர் வெயிட் பண்ணி தான் போய் டீ அடிப்போம். டீ அடிக்கிறீங்க. டீ சாப்பிடும்போது ஒரு வயசானமாக வரும், ஐயா சாமி அப்படிங்குது. ஏ அம்மா காலங்காத்தால மீதம் நானே பைக் ஏதாச்சும் எரிச்சல் இருக்கேன், நீ வந்து இப்போ அட்டு எரிஞ்சு விட்றீங்க. அந்த பொம்பளை போயிருது. மணி 8 ஆகுது, 8:10 8 ஆகுது, டென்ஷன் ஆகிறீங்க, மெக்கானிக்கை காணும். அப்படி சார் நம்பர் கூட்டு பாருங்கன்னு அடிக்கிறீங்க நம்பருக்கு. அடிச்சா, சார் இன்னைக்கு நான் ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கிறேன் சார், நான் வர 9 9:15 ஆகும் சார் அப்படின்னு அந்த மெக்கானிக் சொல்கிறான். இன்னும் டென்ஷன் ஆயிடுறீங்க, 9 9:15 மணி இப்போ 8:20. இப்போ இந்த பக்கம் ஏதாவது வேற ஏதாவது மெக்கானிக் இருக்கான்னு கேட்குறீங்க. சார் எல்லா மெக்கானிக்கும் நீங்கள் சிட்டிக்குலாம் போகணும், இன்னும் இங்கேருந்து 2 கிலோமீட்டர் போகணும், எல்லாம் 10 மணிக்கு மேலே வருவாங்க. ஒரு வழியே இல்லாமல் 9 மணி நேரம் வெயிட் பண்ணி திட்டிக்கிட்டே வெயிட் பண்ணுறீங்க. அவன் 9:10க்கு 9:10 சாவாசம் வர்றேன், வந்து நின்று ரிப்பேர் பண்ணி கொடுக்குறான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து குளிச்சு குளிச்சு கிளம்புறது கேப்லாம் போயிடுச்சு. அன்னைக்கு நீங்கள் ஷேர் ஆட்டோவோட போக முடியல, தனியாக ஆட்டோவை பிடிச்சி 300 ரூபா கொடுத்து போறீங்க. 20 ரூபா அந்த கிழவிக்கு அந்த எரிச்சப்பட்டீங்க, அந்த டீ வாங்கி கொடுக்கறதுக்கு, பன் வாங்கி கொடுக்கறதுக்கு 300 ரூபா செலவு. இதே நீங்கள் ஆனால் attitude வேற, பைக்கு ஸ்ட்ரக் ஆயிருது. ஐயோ பைக்கோட பேச ஆரம்பிச்சிருங்க, டே சாரிடா கண்ணா, போன மாசமே உன்னை நான் சர்வீஸ் பண்ணிடுவோம், தப்பா எடுத்துக்காரா, டே ஓச்சுக்காரா, ஐயோ சா மறந்துட்டேன்டா, ஐயோ பிரச்சனையை பத்தியா, சரி வா எப்படியா சரி பண்ண போறீங்க. டீ கடை பக்கத்துல மெக்கானிக் ஷாப் கேட்குறீங்க, அவர் ஒரு 8 8:10 தான் சார் வருவார் அப்படின்றாங்க. அதே மாதிரி டீ குடிக்கிறீங்க, பாட்டி வருது, தர்மசாமி அப்படிங்குது. என்ன பாட்டி டீயும் பண்ணு சாப்பிட்றீங்களா? நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், வாங்கி கொடுக்குறீங்க. 18 ரூபா செலவு வாங்கி கொடுக்குறீங்க. அது சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டீயை குடிச்சு முடிச்சிருங்க. பார்த்தா மெக்கானிக்கு 7:30க்கெல்லாம் வந்துட்டேன், வந்தவன் வேற போறாரு. என்ன சார் வண்டி ரிப்பேரா? ஆமா. என்னப்பா நீ 8 மணிக்கு தான் வருவேன் அப்படின்னாங்க, 8 8:15 ஆகுனாங்க, நீ சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு கேட்குறீங்க. சார் எதிர்த்தாப்புல ஸ்கூல்லாம் பொண்ணு படிக்குது, இன்னைக்கு ஏதோ ஸ்கூலில் ஃபங்க்ஷனா, என் கூட டெய்லி வரும், அதனால சீக்கிரம் வந்தேன். சரி இனிமேல் வீட்டுக்கு போக முடியாது, 5 கிலோமீட்டர் வீடு, அதனால நானும் திறந்து உட்காந்துட்டு இன்னும் டக்குன்னு பார்க்குறேன். எவ்வளோப்பா? 150 ரூபா கொடுத்துட்டு நேராக போறீங்க, குளிக்கிறீங்க, 8:45 கேப் வருது, ஆஃபீஸ் போறீங்க. சார் அந்த இடத்துல வந்து தானத்தை பற்றி பேசவே இல்லை. தானம் செய்யுங்க செய்யாம நம்ம அது தனிப்பட்ட, பட் attitude, ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி, அது பிரபஞ்சத்துக்கு பிடிக்கும், இயற்கைக்கு பிடிக்கும், கடவுளுக்கு பிடிக்கும். சுச்சுவேஷனை சேலஞ்சஸை சந்தோஷமா மகிழ்ச்சியா ஹேண்டில் பண்றான், அவனுக்கு உதவணும்னு இந்த பிரபஞ்சம் உதவி கொடுக்கும், ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.